வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் 9. சீரியார் நட்பு வேர்கொள் சீரென நிலத்தில் தாழ்ந்து புரியார் நட்பு போல புணர்ந்தசை வலமே நாடி நாரியார் அழகு காண நாணிய கமலம் இங்கண் வேரியார் இதழை பூத்து வெறியெறி அகழி தோற்றம்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் ஒன்பதாவது பாடல், அகழி எவ்வாறு அமைந்திருக்கிறது அந்த நகரத்தை சுற்றி என்பதை பற்றி சொல்லக்கூடிய பாடல். சீரியார் நட்பு வேர்கொள் சீரென நிலத்தில் தாழ்ந்து பூரியார் நட்பு போல புணர்ந்த சைவலம் மேல் ஆடி நாரியார் அழகு காண நாணிய கமலம் இங்கன் வேரியார் இதழை பூத்து வெறி எரி அகழி தோற்றம். அகழி அகழி என்றால் நமக்கெல்லாம் தெரியும், அகண்ட பரந்த நீர்ப்பரப்பு உடைய, யாரும் எளிதாக உள்ளே நகரத்திற்குள்ளே சென்று விடாமல் இருப்பதற்காக அமைக்கக்கூடியது தான் அந்த அகழி. தண்ணீர் இருப்பதால் அங்கே இரண்டு தாவரங்கள் இருக்கிறது. ஒன்று தாமரை, தேன் சிந்தக்கூடிய தாமரை. மற்றொன்று சைவலம். சைவலம் என்றால் கொடி பாசி, வழக்கமாக பாசி பிடித்திருக்கும். தாமரை அங்கு இருக்கக்கூடிய உயர்ந்த மக்களுக்கு உவமையாக சொல்லப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய கீழோர், அதாவது குற்றமுடைய தன்மையுள்ள, குற்ற இயல்புடைய, குற்றத்தன்மையுடைய மக்கள் இந்த சைவலம் கொடி பாசியை போல. இங்கே தாமரை தண்ணீருக்கு உள் மூழ்கி இருக்கிறது, ஆனால் இந்த கொடி பாசி மேலே இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது, அது எதை காட்டுகிறது என்று உவமைப்படுத்துகிறார் இங்கே. அங்கே இருக்கக்கூடிய தூய பெண்களை பார்த்து, அழகான பெண்களை பார்த்து, குற்றமற்ற பெண்களை பார்த்து, தாமரை பூ, தேன் சிந்தக்கூடிய தாமரை பூ வெட்கி நாணி தண்ணீருக்குள் தன்னுடைய தலையை மறைத்து கொண்டது என்றும், ஆனால் அற்பர்களாக இருக்கக்கூடிய குற்ற உணர்வுடைய குற்ற இயல்புடைய இந்த சாதாரண மக்களைப் போல இந்த சைவலம் கொடி பாசி மேலே மிதந்து கொண்டிருந்தது, மேலே மிதந்து பல்லிழித்து கொண்டிருந்தது என்று காட்டுகிறது இந்த பாடல். சாதாரண இயல்பாக நடக்கக்கூடிய அகழி என்றால் கொஞ்சம் தண்ணீரும் சகதியும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் தாமரைகள் அதிகம் மலராத இடம். எனவே தாமரை உள்ளே இருப்பது போன்றும் மேலே பாசி அடர்ந்து மட்டும் இருக்கிறது என்பதை மிக அழகான ஒரு உவமையோடு சொல்லுகிறார். நன்றி.